பழைய பெயிண்ட் எடுக்கக்கூடிய இந்த மாதிரி லிக்விட் நம்ம வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மாஸ்க்கும் கிளவுஸும் மாட்டிக்கிடுங்க. இப்போ நம்ம குறைந்த அளவுல பெயிண்ட் ரிமூவர் செய்யறதுனால 1 லிட்டர் பாட்டில கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்ததா நம்ம சரியான அளவுல மிக்ஸ் பண்றதுக்காக 250 ml பாட்டிலோட மேல் பகுதியை மட்டும் தனியா கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்ததா இந்த மாதிரி பேக்கிங் சோடா வாங்கிக்கிடுங்க. இது பாத்தீங்கன்னா கெமிக்கல் கடையில கிடைக்கும். இப்போ இந்த பேக்கிங் சோடாவை 250 ml பாட்டிலோட பாதி அளவுக்கு போட்டுடலாம். இப்போ நம்ம பாதி அளவு எடுத்தாச்சு. அதை இந்த 1 லிட்டர் பாட்டில தட்டிடலாம். அடுத்ததான் இந்த மாதிரி அசிட்டோன் 1/2 லிட்டர் வாங்கிக்கிடுங்க. இது பாத்தீங்கன்னா நிறம் இல்லாம தண்ணி மாதிரி தான் இருக்கும். பெட்ரோல் எப்படி ஆவியாகுமோ அதே மாதிரி இதுவும் சாதாரணமாவே ஆவியாகும். இந்த அசிட்டோன் லிக்விட் பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் கிடைக்குது. ஆனா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் கம்மியான ரேட்ல வேணும்னா உங்க ஏரியால உள்ள கெமிக்கல் கடையில கேட்டா கிடைக்கும். ஒருவேளை உங்க ஏரியால உள்ள கெமிக்கல் கடை எங்க இருக்குன்னு தெரியலனா ஆன்லைன்ல உங்க மாவட்டத்தோட பெயரையும் சேர்த்து சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கெமிக்கல் கடையோட லொகேஷன் கிடைக்கும். இப்போ இந்த அசிட்டோன் திரவத்தை இந்த 250 ml பாட்டில் ஃபுல்லா நிரப்பி இந்த பேக்கிங் சோடாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது அந்த மாதிரி உப்பில்லாத தண்ணியா எடுத்துக்கிடுங்க. அதாவது ஆத்து தண்ணியா இருக்கணும் அல்லது டிஸ்டைல் வாட்டரா இருக்கணும். அதையும் இந்த பாட்டிலோட காவாசி அளவுக்கு நிரப்பி இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது அந்த மாதிரி டிஷ் சோப் லிக்விட் வாங்கிக்கிடுங்க. இதுவும் கெமிக்கல் கடையில கிடைக்கும். இதை 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் மூடி வைக்கக்கூடிய பாட்டில தனியா எடுத்துடலாம். இப்படி ஊத்தி வச்சிருக்க பாட்டில சின்ன ஓட்டை கூட இருக்கக்கூடாது. அப்படி மூடி பக்கத்துல ஏதாவது கேப் இருந்துச்சுன்னா உள்ள இருக்கிற அசிட்டோன் ஈஸியா ஆவியாகி வெளியே போயிரும். இப்போ இது பழைய பெயிண்டை எப்படி எடுக்குதுன்னு பாக்குறதுக்காக நல்லா குலுக்கிட்டு கொஞ்சமா ஒரு பாத்திரத்துல எடுத்துடலாம். இப்போ இந்த பெயிண்ட் ரிமூவர் திரவத்தை பழைய கட்டில அடிச்சு எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்திரலாம். இப்போ இந்த பெயிண்ட் ரிமூவர் எப்படி வேலை செய்யுதுன்னு தெளிவா பாக்குறதுக்காக ரொம்ப கிட்ட போய் நேரடியா பாத்திரலாம். இப்போ கொஞ்ச நேரத்துல பெயிண்ட் எல்லாம் எப்படி ஊதிட்டு வருதுன்னு பாருங்க. இந்த நிலையில சின்னதா ஒரு தகடு வச்சு எடுத்தாலே பழைய பெயிண்ட் ரொம்ப ஈஸியாவே வந்துருது.
இப்போ மேல உள்ள பெயிண்ட் ரொம்ப ஈஸியா வந்துட்டு அதே மாதிரி கீழேயும் ஒரு கோட்டிங் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேல பெயிண்ட் ரிமூவர் லிக்விட் அடிச்சீங்கன்னா அதுவும் ஈஸியா வந்துரும். இந்த பெயிண்ட் ரிமூவர் லிக்விட் பயன்படுத்தும் போது சுவர் பக்கத்துலயோ அல்லது பெயிண்ட் அடிச்சிருக்க வேற ஏதாவது பொருட்கள் பக்கத்துலயோ வச்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சின்னதா ஒரு துளி விழுந்தாலும் துளி விழுந்த இடத்துல இருக்கிற பெயிண்ட் மட்டும் கண்டிப்பா போயிரும். ஒருவேளை இது செய்யறதுக்கு உங்களுக்கு சோம்பலா இருந்துச்சுன்னா பெயிண்ட் கடையிலே பெயிண்ட் ரிமூவர் லிக்விட் கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க.